என்னுடைய தோட்டத்துல எல்லா மரங்கள்ட்டையுமே பேசுவேன். டெய்லி காலையில் போய் பேசுவேன். என்ன நல்லா இருக்கியா, ஏன் வாடி போயிருக்கியா, உனக்கு பூச்சி வந்துருச்சா, ஏன் பூச்சி சரி மருந்து வேணுமா அப்படின்னு சொல்லி டெய்லி அதை நல்லா விசாரிப்பேன். அப்போ நல்லா விசாரிப்பேன், அதை தொட்டு முத்தம் கொஞ்சுவேன். அப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்படி சரி இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இது நடக்குதா நடக்கலையாங்கிறது ஒரு வகையில் இருந்தாலும் கூட அந்த ஒரு உணரக்கூடிய சக்தி இருக்குங்கிறது வந்து அதை ஒரு ஒரு இது சொல்லுவாங்கல்ல எனர்ஜி, அந்த மாதிரி இது வந்து மரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து என்னோட பீக்கங்கொடி பீக்கங்காய் கொடி போட்டிருந்தேன். கொடி போட்டு அப்போ தான் செடியெல்லாம் நல்லா தழைஞ்சு வந்துச்சு. அப்போ சில நல்லா தழைஞ்சு வர்றப்ப ரெண்டு மூணு செடியில் சின்ன வைரஸ் வந்துருச்சு. வைரஸ் வந்தவொன்னே சொன்னேன், அந்த செடிகிட்ட போய் சொன்னேன், இந்த வாரு உன்னை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு விதை வாங்கி கொடி போட்டு இவ்வளோ பந்தல் பின்னி இவ்வளோ இது பண்ணியிருக்கேன், நீ இப்போவே வைரஸ் இருந்தாயினா உனக்கு நீ வந்து எனக்கு மூணு மாதம் காய்க்கணும், மூணு மாதத்துக்கு எனக்கு பலன் தரணும். நீ இப்படி பண்ணாயினா எப்படி நான் பொழைக்கிறது? உன்னை நம்பித்தான் நான் விவசாயம் பண்ணுறேன், ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன், உனக்கு எல்லாம் உரம் சேர்த்து எல்லாம் கொடுத்து தரேன், நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் வந்தேன். அந்த மாதிரி இடையில இடையில போய் கேட்பேன், என்ன என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பேன். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பருப்பு பறிக்கணும். மூணு மாதம் தான் அதனுடைய வேல்யூ, அதோட அந்த பீக்கங்காயோட வேல்யூ மூணு மாதம் தான். அந்த மூணு மாதத்தில் ப ரெண்டு நாளைக்கு ஒரு பருப்புங்கையில் கிட்டத்தட்ட முப்பது பறிப்பு பறிக்கணும். மாதம் பத்து பறிப்பு, மூணு மாதத்துக்கு முப்பது பறிப்பு பறிக்கணும். ஆனால் நான் முப்பத்தி ரெண்டு பறிப்பு எக்ஸ்ட்ரா ரெண்டு பறிப்பு பறித்தேன். ஆனால் அந்த செடியை பார்த்துட்டு இந்த வைரஸ் வந்தோடனே ஆகா இது வந்து நமக்கு பயனளிக்காது, செத்து போயிருந்தேன் நினச்சேன். நம்ம பேசி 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 அதை வளர வச்சு முப்பது பறிப்புக்கு ரெண்டு பறிப்பு எக்ஸ்ட்ரா பறித்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த முப்பது பறிப்புலையும் கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு செலவு எல்லாம் போக ஒரு மூணு மாதத்துல அதில் கொஞ்சம் தான் ஒரு இரு முப்பது புள்ளி கம்மியாக தான் போட்டிருந்தேன். நெருக்கி ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா எனக்கு லாபம் கிடைச்சிச்சு. இப்போ இதுலேருந்து நான் என்ன உணர்றேன், அப்போ இந்த சீக்கு மாதிரி வந்து அதில் எந்த மருந்து இருந்தாலும் எதுவுமே கொடுக்கல, உரமும் தனியே அடிக்கடி போய் பேசுவேன். இந்த பேசின உணர்வுல அது எனக்கு கூட ரெண்டு பறிப்பாக கொடுத்துருக்குமோன்னு நான் உணர்றேன். அதை நான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய தோட்டங்களில் வச்சிருக்கிற எந்த மரமாக இருந்தாலும் பேசுங்க. அதுவும் நம்ம மாதிரி மனித ஒரு உணரக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்திருக்கேன். அதையும் நீங்கள் எல்லாருமே அதை பயனடைஞ்சு, அது அதுவும் நம்மளுடைய ஒரு தோழம் தான். அதை வந்து நீங்கள் நல்லா பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கணும்னு என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.